வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்து நம்ம வீட்ல இருந்து சாவி வெளியே போனதால தான் என் காருக்கு இந்த பிரச்சனை நடந்திருக்கு, அத நம்ம வீட்ல இருந்து தான் பண்ணிருக்காங்கன்னு சொல்ல, நம்ம வீட்ல யார் இப்படி பண்ண போறா, வெளிய இருந்து யாராவது இந்த மாதிரி பண்ணிருக்கலாம்லன்னு கேக்குறாரு அண்ணாமலை. இல்லப்பா, நம்ம வீட்ல இருந்து தான்ப்பா சாவி வெளியே போயிருக்கு, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும்பா அப்படின்னு முத்து ஸ்ட்ராங்கா சொல்ல, வீட்ல எவ்வளவு பேர் இருக்கோம், என்ன மட்டும் ஏன் எல்லாரும் கார்னர் பண்றீங்க, நான் ஒண்ணு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறவ கிடையாது அப்படின்னு ரோகிணி சொல்ல, முதல் தடவையா முத்துவுக்கு ஆதரவா இல்லாட்டியும் முழு பூசணிக்காயும் சோத்துல மறைச்சவ தானே நீ, பொய் சொல்லி ஏமாத்துறவ என்ன வேணும்னாலும் செய்வா அப்படின்னு விஜயா சொல்ல, குறுகுறுக்கிற மனசோட என்ன ஆண்டி இப்படி சொல்றீங்க, அப்ப நான் தான் பண்ணிருப்பேன்னு நீங்களும் சொல்றீங்களா அப்படின்னு ரோஹிணி கேட்க, விஜயா டென்ஷன் ஆகி எழுந்து பக்கத்துல வந்து, நீ பண்ணுனியோ இல்லையோடி, பொய் சொல்றவங்க என்ன வேணும்னாலும் பண்ணுவாங்க அப்படின்னு விஜயா கத்த, விஜயா சும்மா இருங்கிறாரு நம்மள. முத்து, என்னதான் நம்ம வீட்டுக்குள்ள சண்டை சச்சரவு இருந்தாலும் யாரும் இப்படி பண்ண மாட்டாங்க, வெளியிருந்து யாராவது வந்துதான் இப்படி நடந்திருக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அதையும் நான் கண்டுபிடிக்கிறேன்ப்பா, எப்படி போச்சு, யாரு எடுத்தாங்க, இது எல்லாத்தையுமே சீக்கிரமா கண்டுபிடிக்கிறேன்னு ரோஹிணிய ஓர பார்வை பாத்துக்கிட்டே முத்து சொல்றாரு. ஏம்மா அவனை கூட்டிட்டு போய் சாப்பிட சொல்லுன்னு Meena கிட்ட சொல்ல, அவங்க வந்து முத்துவோட கையை புடிச்சு வாங்கங்கிறாங்க. விஜயா ரோஹிணிய முறைக்க அவங்க பேசாம திரும்பி போயிடுறாங்க. ரெஸ்டாரண்ட்ல உட்கார்ந்துருக்க நீத்து எதையோ பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதி அந்த பக்கம் கிராஸ் பண்ண, ஹேய் ஸ்ருதி கம் here அப்படின்னு கூப்பிட, பக்கத்துல வந்து சொல்லுங்க நீத்துங்கிறாங்க ஸ்ருதி. ஒரு ஹாப்பி நியூஸ்னு நீத்து சொல்ல, என்னதுன்னு ஸ்ருதி கேக்குறாங்க. நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு நல்ல ரேட்டிங் வந்திருக்கு, சென்னையில டாப் 5 ரெஸ்டாரண்ட்ல நம்ம ரெஸ்டாரண்ட் வந்திருக்கு அப்படின்னு நீத்து சொல்ல, ஸ்ருதியுமே ரொம்ப சந்தோஷமா அப்படியான்னு கேக்குறாங்க. எஸ், ஒரு ஆர்கனைசேஷன்ல இருந்து இந்த இயருக்கான பெஸ்ட் ரெஸ்டாரண்ட்ட நம்ம ரெஸ்டாரண்ட்டை செலக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு நீத்து சந்தோஷமா சொல்ல, சிரிக்கிற ஸ்ருதி, அப்படின்னா இது ரியலி குட் நியூஸ் தான், கங்க்ராட்ஸ் அப்படின்னு ஸ்ருதி அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சு ஷேக்கன் கொடுக்கறாங்க. என் டேடி இந்த பிசினஸ் என்ன பாத்துக்க சொன்னப்போ ஸ்டார்டிங்ல கொஞ்சம் நர்வஸா தான் இருந்தது. ஆனா நான் டேக் ஓவர் பண்ண கொஞ்ச நாளைக்குள்ளேயே டாப் 5 ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள நம்ம ரெஸ்டாரண்ட்டை கொண்டு வந்துட்டேன். ஆக்சுவலி என் டேடி ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றேன்னு சொன்னாங்க, ரொம்ப பெரிய விஷயத்தை அச்சீவ் பண்ண மாதிரி இருக்கு அப்படின்னு நீத்து சொல்ல, ஆமா நீத்து, இது பெரிய அச்சீவ்மெண்ட் தான் அப்படின்னு ஸ்ருதியும் சொல்ல, சிரிக்கிற நீத்து, இவ்வளவு சீக்கிரத்துல இவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட்டை நான் ரீச் பண்ணுவேன்னு நினைக்கவே இல்ல, ரெஸ்டாரண்ட் ஷார்ட் டைம்லயே நல்லா டெவலப் ஆயிருக்கு அப்படின்னு நீத்து சொல்ல, ஆமா நீத்து, இதுக்கெல்லாம் காரணம் ரவி தானே அப்படின்னு ஸ்ருதி யதார்த்தமா கேட்க நீத்துவோட முகம் அப்படியே மாறிடுது. சாரி அப்படின்னு அவங்க சொல்ல, ரவியோட குக்கிங் அவ்வளோ நல்லா இருக்க போய் தானே இவ்ளோ கஸ்டமர் வர்றாங்க, நல்ல ரேட்டிங்லாம் கூட வருது அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, இதுல என்னோட எஃபர்ட் நிறையவே இருக்கு ஸ்ருதி. நான் அந்த அளவுக்கு மார்க்கெட்டிங் பண்ணியிருக்கேன், ப்ரமோஷன்ஸ்க்காக நிறைய ஐடியாலாம் பண்ணியிருக்கேன், நிறைய ஈவெண்ட்ஸுக்கு போய் பிராண்டை என்டார்ஸ் பண்ணியிருக்கேன். I have put lots of efforts அப்படின்னு நீத்து சொல்ல, யா யா அதெல்லாம் நான் இல்லைன்னே சொல்லல. சி, ஒரு ரெஸ்டாரண்ட்டை என்னதான் ப்ரமோட் பண்ணாலும் அங்க ஃபுட் நல்லா இல்லைன்னா யாரும் வரமாட்டாங்கல்ல அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, எத்தனையோ ஸ்ட்ரீட் ஷாப்ல கூட ஃபுட் நல்லா தான் இருக்கும் ஸ்ருதி, அதுக்காக எல்லாருமே சக்சஸ் ஆகுறது இல்லையே. நான் இந்த அளவுக்கு ப்ரமோட் பண்ணலன்னா யாருக்குமே இந்த ரெஸ்டாரண்ட்டை பத்தி தெரிஞ்சிருக்காதுல்ல. ஒரு பிசினஸ்க்கு மார்க்கெட்டிங் ரொம்ப முக்கியம் ஸ்ருதி அப்படின்னு அங்க ஆர்குமெண்ட்டை நடத்திட்டு இருக்காங்க நீத்து. ப்ரமோஷன் மட்டும் இருந்தா சக்சஸ் ஆக முடியாது நீத்து. இப்போ ஒரு மூவி இருக்கு, அத நிறைய ப்ரமோட் பண்ணுவாங்க, அதுக்காக உடனே அந்த மூவி ஓடிடாது. மூவி நல்லா இருந்தா மட்டும்தான் ஓடும் அப்படின்னு ஸ்ருதி இன்னொரு பக்கம் டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டை என்னதான் ப்ரமோட் பண்ணாலும் அங்க ஃபுட் ஹெல்த்தியாவும் டேஸ்டாவும் இல்லைன்னா யாருமே வரமாட்டாங்க. அப்படி பார்த்தா இந்த கிரெடிட் ரவிக்கு தானே போகணும் விடாம பேசுறாங்க ஸ்ருதி. அப்படின்னு சலிச்சுக்கிற நீத்து, அப்படியெல்லாம் சொல்லிட முடியாது ஸ்ருதி. சம்டைம்ஸ் ப்ரமோஷன் நல்லா இருந்தாலும் பீப்புள் அங்க வருவாங்கங்கிறாங்க நீத்து. வரலாம், ஆனா அங்க நல்லா இருந்தா மட்டும்தான் ஓடும், அப்படித்தானே இதுவுங்கிறாங்க ஸ்ருதி. அப்ப என்னோட எஃபர்ட் ஒண்ணுமே இல்லைங்கிறீங்களா அப்படின்னு நீத்து கேட்க, அப்ப ரவிக்கு இதுல கிரெடிட்டே இல்லைங்கிறீங்களான்னு ஸ்ருதி கேக்குறாங்க. நான் அப்படி சொல்லவே இல்லையே அப்படின்னு நீத்து சொல்ல, அப்படித்தானே நீத்து நீங்க சொல்றீங்க? ரவியோட குக்கிங் தான் இந்த டெவலப்மெண்ட்டுக்கு முக்கியமான ரீசன். அவன் அந்த அளவுக்கு நல்லா குக் பண்றான். நான் அவனை ஃபர்ஸ்ட் லவ் பண்ண ஆரம்பிச்சதே அவனோட குக்கிங்காக தான் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நீங்க லவ் பண்ணதுக்காக எல்லாரும் அப்படியே நினைக்கணும்னு ஒண்ணும் இல்லையே ஸ்ருதி. நல்ல ப்ரொமோஷன் தான் முக்கியம்னு தன்னோட கருத்துலயே ஸ்டாண்ட் பண்றாங்க நீத்து. ரெஸ்டாரண்ட்டை பத்தி தெரிஞ்சாதான் கஸ்டமர்ஸ் வருவாங்க அப்படின்னு நீத்து சொல்ல, சாப்பாடு நல்லா இருந்தா சாப்பிட்டுட்டு வெளியில போய் சொல்லுவாங்க, நிறைய பேரும் வருவாங்க. நம்ம ஃபுட்டு நல்லா இருந்தாதான் அந்த 10 பேர் வெளியே போய் 100 பேரை வர வைப்பாங்க. சோ ரவிக்கு இதுல கிரெடிட் இருக்குங்கிறாங்க ஸ்ருதி. நீத்து ரொம்பவே ஃபெடப் ஆயிடுறாங்க. சொல்ல போனா முக்கியமான ரீசனே அவன்தான். ரவி இல்லாம நீங்க இந்த ரெஸ்டாரண்ட்டை ரன் பண்ணவே முடியாது அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நீத்து ரொம்பவே கோவமாயிடுறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்ல ஸ்ருதி. ஒரு பிசினஸ் எப்பவுமே ஒருத்தங்களை மட்டுமே டிபெண்ட் பண்ணி இருக்காது. இப்ப பல வருஷம் பாரம்பரியமா இருக்க ரெஸ்டாரண்ட்ல எல்லாம் ஒரே ஆளா குக் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நீத்து கேக்க, அங்கேயும் ஃபுட்டு டேஸ்டா இருந்தாதான் வருவாங்க, ரவியால தான் உங்களுக்கு நல்ல ரேட்டிங் எல்லாம் வருது அப்படின்னு ஸ்ருதி பிடிவாதமா சொல்ல, நீங்க ஏதோ உங்க ஹஸ்பண்டுங்கிறதுனால அப்படி சொல்றீங்க ஸ்ருதி, அந்த மாதிரி எல்லாம் இங்க யாரும் யாரையும் நம்பி இல்ல அப்படின்னு நீத்து சொல்ல ஸ்ருதிக்கும் கொஞ்சம் கோவம் வந்துருது. ஓ, அப்ப நீங்க வேணா ரவிக்கு பதிலா வேற செஃப்ப மாத்தி பாருங்களேன், அப்பவும் இதே மாதிரி கஸ்டமர்ஸ் வர்றாங்களான்னு அப்ப தெரியுங்கிறாங்க ஸ்ருதி. ஏன் வரமாட்டாங்க, கண்டிப்பா வருவாங்க அப்படின்னு நீத்து சொல்ல, வந்துட்டு ஃபுட் அதே மாதிரி இல்லைன்னு அப்புறம் வரமாட்டாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அத நீங்க சொல்லாதீங்கன்னு நீத்து கத்துறாங்க. வேற யார் சொல்லணும் அப்படின்னு ஸ்ருதியும் பதிலுக்கு கத்த, சரியா அப்ப அந்த பக்கம் வர்ற ரவி, ஸ்ருதி என்னாச்சு, ஏன் கத்திட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாரு. உங்க சத்தம் உள்ளர வரைக்கும் கேக்குதுன்னு அவர் சொல்ல, ரவி நீங்க வேலை பார்த்த வரைக்கும் போதும், ரிசைன் பண்ணிட்டு வா போலாங்கிறாங்க ஸ்ருதி எடுத்த எடுப்புல. ஏய் என்ன சொல்லிட்டு இருக்க நீன்னு ரவி அதிர்ச்சியா கேட்க, ஏய் நான் சொல்றேன்ல, இதெல்லாம் அவங்க கிட்ட கழட்டி கொடுத்துட்டு வா, இனிமே நீ இங்க ஒர்க் பண்ண வேண்டாம் போலாம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஏய் லூஸ் ஆயிட்டியா நீ அப்படின்னு ரவி கேட்க, அந்த மாதிரி தான் ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் Ravi, something is wrong with her அப்படின்னு நீத்து சொல்ல, ஆமா நான் லூசுன்னு அவங்க பக்கம் திரும்பி சொல்ற ஸ்ருதி, அப்புறம் நீங்க பெருசா குக்கிங் எல்லாம் ஒன்னும் பண்ணலையா, நாம இனிமே இங்க ஒர்க் பண்ண வேண்டாம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஸ்ருதி முதல்ல நீ என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு ரவி கேட்க, இந்த ரெஸ்டாரண்ட் நல்லா டெவலப் ஆயிடுச்சான், டாப் ரேட்டிங்ஸ் எல்லாம் கூட வந்துருச்சான், அதுக்கு ரீசன் நீ தானே நான் சொல்றேன். அப்படியெல்லாம் இல்ல, அவங்க பண்ண ப்ரொமோஷன் தான் இதுக்கெல்லாம் ரீசன் அவங்க சொல்றாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ரவி நீத்துவ பாக்க அவங்க ரெண்டு பேரையும் பாத்துட்டு இருக்காங்க. சரி இப்ப அதனால என்னன்னு ரவி கேக்க, என்னடா சாதாரணமா கேட்டுக்கிட்டு இருக்க, உன் குக்கிங்னாலதான் இந்த ரெஸ்டாரண்ட் இவ்வளவு டெவலப் ஆயிருக்கு, ஆனா உனக்கு கிடைக்க வேண்டிய ரெகக்னைசேஷனை இவங்க உனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இனிமே இங்க இருக்க வேண்டான்னு ஸ்ருதி கத்துறாங்க. பாத்தீங்களா ரவி, ரெஸ்டாரண்ட்டை ப்ரமோட் பண்ண நான் எவ்வளவு எஃபர்ட் போட்டிருக்கேன், எவ்வளவு ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து ஆர்டர்ஸ் எடுத்திருக்கேன், எவ்வளவு ஈவெண்ட்ஸ் நடத்தியிருக்கேன், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி பேசுறாங்க அப்படின்னு நீத்து ரொம்ப வருத்தமா சொல்லிட்டு இருக்க. சாரி நீத்து, நீங்க அப்படி எதுவும் சொல்லி நினைச்சிட்டு இருக்காதீங்க, வருத்தப்படாதீங்கன்னு ரவி சொல்ல, ஏய் நீ எதுக்கு சாரி சொல்லிட்டு இருக்க, அவங்க உன் ஒர்க்க மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, உன் ஒர்க்கெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்லிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் பேர் வந்து நின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே நீத்துவும் கொஞ்சம் கோவமா, Shruti don't miss my words, நான் இப்ப அப்படி சொன்னேன்னு கேக்குறாங்க. ஆமாங்க நீங்க தானே இப்ப சொன்னீங்க வேற செஃப் மாத்தினாலும் இந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் இப்படிதான் வருவாங்கன்னு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ரவி ஒரு பர்சனால மட்டுமே சக்சஸ் வந்துடாது, இதுல என்னோட எஃபர்ட்டும் இருக்குன்னு தான் சொன்னேன், அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே அப்படின்னு நீத்து கேட்க, இல்ல நீத்து அதுல தப்பு எதுவும் இல்ல. ஸ்ருதி நீ ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு ரவி கேட்க, ஏய் இந்த ரெஸ்டாரண்ட் இவ்ளோ தூரம் டெவலப் ஆனதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசனே நீதான், அத ஃபர்ஸ்ட் ஒத்துக்க சொல்லுன்னு பிடிவாதமா பேசுறாங்க ஸ்ருதி. நான் மட்டும் இதுக்கு காரணம் ஆயிட முடியாது, நீத்துவோட உழைப்பும் இதுல இருக்கு. ஃபைனலா ரெஸ்டாரண்ட்டுக்கு நல்ல பேர் வந்தா நமக்கு நல்லது தானே, விடுங்க, இதுக்கு எதுக்கு ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரவி சொல்ல, இல்லடா என்னால அப்படியெல்லாம் விட முடியாது, உன்னோட வேல்யூவை புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க ரெடியா இல்ல, ஒரு நல்ல ஓனரா இருக்கிறதுக்கே அவங்க டிசர்விங்கா இல்ல அப்படின்னு அடுத்த குண்டை தூக்கி போடுறாங்க ஸ்ருதி. நீத்து திகைச்சு போறாங்க. அவங்களுக்கு ஒண்ணும் புரியல. ஆ எக்ஸ்கியூஸ் மீங்கிறாங்க. ஸ்ருதி உடனே அவங்க பக்கத்துல வந்து, ஆமா ஒரு நல்ல ஓனர் அவங்கள பாராட்டணும், அவங்க கிட்ட ஒர்க் பண்றவங்கள ரொம்பவே பாராட்டணும், அவங்களுக்கு ரெகக்னைசேஷன் கொடுக்கணும், உங்களுக்கு அதெல்லாம் தெரியல. ரவி வா நம்ம போலாம் வா அப்படின்னு ரவியோட கையில இருக்க ஒரு பொருளை புடுங்கி டேபிள்ல வச்சிடுறாங்க. ஸ்ருதி இடியட் மாதிரி பண்ணிட்டு இருக்காத, எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க, அப்படியெல்லாம் உடனே எல்லாம் கிளம்பி வர முடியாதுங்கிறாரு அவரு. ஏய் அவங்க உன்னோட ஒர்க்க ஒண்ணும் இல்லங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க, உனக்கு எப்படி இங்க ஒர்க் பண்ணணும்னு தோணுது? உனக்கு மதிப்பில்லாத இடத்துல என்னால இங்க ஒர்க் பண்ண முடியாது, நான் கிளம்புறேன் அப்படின்னு ஸ்ருதி கோவமா அங்க இருந்து கிளம்பி போறாங்க. ஸ்ருதி ஸ்ருதின்னு கூப்பிட்டுட்டு அங்கேயே நிக்கிறாரு ரவி. நீத்து ரொம்பவே அதிர்ந்து போய் பாத்துட்டு இருக்கவங்க ஏன் ரவி இப்படி பண்றாங்கன்னு கேக்குறாங்க. இதுக்கு ஒரு ஆள் மட்டுமே ரீசனா இருக்க முடியாதுன்னு சொன்னது தப்பா அப்படின்னு நீத்து கேக்க, இல்ல சாரி நீத்து, அவ ஏன் இப்படி பண்றான்னு எனக்கு தெரியல அப்படின்னு ரவி சொல்ல, இப்ப நீத்துவும் கோவமா அங்கிருந்து போறாங்க. ரெண்டு பேர்கிட்டயும் மாட்டிக்கிட்ட ரவி தான் இப்ப பாவம் முழியா முழிக்கிறாரு. அடுத்த நாள் பொழுது விடிய விஜயா ஹால்ல உட்கார்ந்து இருக்காங்க. அப்போ மனோஜ் அம்மான்னு கூப்பிட்டுட்டு வர, Meena வை காஃபி எடுத்துட்டு வர சொல்லவா அப்படின்னு விஜயா கேட்க, வேண்டாமா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுங்கிறாரு. என்ன சொல்லு அப்படின்னு விஜயா கேட்க, இன்னைக்கு நம்ம ஷோரூம்ல வேலை செய்யற பையன் ஒருத்தனோட கல்யாணமா அப்படின்னு மனோஜ் சொல்ல, சரி போயிட்டு வாங்குறாங்க விஜயா. அவனுக்கு ரோஹிணிய நல்லா தெரியுமா அப்படின்னு மனோஜ் சொல்லிக்கிட்டு இருக்க, உடனே என்ன நடக்குதுன்னு ஆர்வமா Meena வெளியே வர, அவங்க பின்னாடியே முத்துவும் வர்றாரு கிச்சன்ல இருந்து. ரெண்டு பேரும் என்ன நடக்குதுன்னு ஆர்வமா பாத்துட்டு இருக்க, சரி அதுக்கு நான் என்ன பண்றதுங்கிறாங்க விஜயா. அவளுக்கு கடையில வேலை பாக்குறவங்கள தான் தெரியும், பின்னா கோடீஸ்வரங்களையா தெரியும் அப்படின்னு அந்த நேரத்திலே ஒரு குத்து குத்துறாங்க. அது இல்லம்மா, நானும் ரோஹிணியும் சேர்ந்து அந்த கல்யாணத்துக்கு போகலாம்னு நினைச்சேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல எரிச்சலாகிற விஜயா, ஓஹோ ஏன் இந்த ராணி வரலன்னா அவன் தாலி கட்ட மாட்டானா என்ன அப்படின்னு விஜயா கேட்க, அது வந்து இல்லம்மா, ஷோரூம் ஓனரா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அவனுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு வந்துடுறோம். அவன் பத்திரிக்கை வைக்கும் போது ரெண்டு பேரும் சேர்ந்து வரணும்னு சொன்னான், அதனால முதலாளிங்கிற முறையில நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்க, நிறுத்துடா அப்படின்னு கத்துற விஜயா பக்கத்துல வந்து நிக்கிறாங்க ரோஹிணி. இவ என்ன உன் கடை முதலாளியா அப்படின்னு விஜயா கேட்க, அது வரலாம் பாத்துக்கிட்டு இருந்த முத்து, டேய் முதல்ல நீயே அந்த கடைக்கு முதலாளி கிடையாதுடா, அப்பா தான் முதலாளிங்கிறாரு முத்து. டேய் உங்ககிட்ட யாராவது கேட்டாங்களாடா அப்படின்னு மனோஜ் கேட்க, ஏங்க அமைதியா இருங்கங்கிறாங்க Meena. மனோஜ் ஷோரூமோட முதலாளி எப்பவுமே ஆன்டி தான் அப்படின்னு ரோஹிணி மனோஜ் பக்கத்துல வந்து நின்னு அந்தர் பல்டி அடிக்க, என்னடா இது புது ட்விஸ்டா இருக்குன்ற மாதிரி விஜயா எல்லாருமே பாக்குறாங்க. மனோஜ் ஆன்டி இல்லாம நீ இல்ல, நீ இல்லாம நான் இல்ல, அதனால ஆன்டி சொல்றதுதான் கரெக்ட், அதனால ஷோரூம்க்கு ஓனர்னு சொன்னா அது நீயும் ஆன்டியும் தான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்னடான்னு மாதிரி பாத்துட்டு இருக்காரு மனோஜ். என்ன பார்லரம்மா பழைய பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருக்கிற, அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லைன்னு பாடிக்கிட்டே சந்தடி சாக்குல Meena வை அப்படியே தோளோட கட்டி பிடிச்சிக்கிறாரு முத்து. உடனே அவங்களோட தோல்ல கைய போட்டு இங்கே இழுத்து சோஃபால உட்கார வச்சு நிக்க வச்சு டூயட்டே பாட ஆரம்பிச்சாரு முத்து. ரோஹிணியும் விஜயாவும் எரிச்சலும் கடுப்புமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. விஜயா டென்ஷன் ஆகி, ஏய் Meena இப்ப எதுக்கு கச்சேரி நடத்திட்டு இருக்கான் அப்படின்னு கத்த, ஏங்க அவங்க கடை விஷயமா பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்க ஏன் கத்திட்டு இருக்கீங்கிறாங்க கொஞ்சம் விலகி நின்னு. சரி பேசுங்க அப்படின்னு முத்து அங்க இருந்து கிளம்புறாரு. ஏய் இப்படி வா அப்படின்னு விஜயா கூப்பிட முத்து திரும்பி நிக்கிறாரு. ரோஹிணி விஜயாவோட பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. என்ன என்ன சமாதானப்படுத்த பாக்குறியா அப்படின்னு விஜயா கேட்க, இல்ல ஆண்டிங்கிறாங்க ரோஹிணி. நீ என்ன என்னோட டீச்சரா, நான் சொல்றதுக்கெல்லாம் சரியா தப்பான்னு மார்க் போடுறதுக்கு அப்படின்னு கேட்க ஊங்கிறாங்க ரோஹிணி. மா ரெண்டு பேரும் வாங்கன்னு அவன் கூப்பிட்டு இருக்கான், நான் மட்டும் போனா அவன் ஏதாவது கேப்பான் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஏன் நீ மட்டும் போனா அந்த கல்யாணம் நடக்காதா? உன்கிட்ட தானே அவன் வேலை பாக்குறான், அவன் இதுக்கு உன்ன கேள்வி கேட்க போறான்னு பாயிண்ட் பிடிக்கிறாங்க விஜயா. இல்லம்மா புருஷன் பொண்டாட்டியா அப்படின்னு மனோஜ் சொல்ல, யாரு இவ உனக்கு பொண்டாட்டியா? பொய் சொல்லி தானேடா இவ உன்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க ரோஹிணி நொந்து போய் நிக்க, முத்து அங்கேயும் இங்கேயுமா ஒரு பார்வை பார்த்துட்டு நிக்கிறாரு, என்னதான் நடக்க போகுதுன்னு பாக்குறேங்கிற மாதிரி. அப்புறமா அவரே ஒரு முடிவுக்கு வந்தவரா மனோஜ் பக்கத்துல குனிஞ்சு, டேய் இப்படியே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தன்னா இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு நீ போறதுக்குள்ள அந்த பையன் கல்யாணம் முடிஞ்சு ஹனிமூனுக்கே போயிருவான். பேசாம நான் சொல்றத செய். கொஞ்ச நாள் கழிச்சு அவனையும் அவன் பொண்டாட்டியையும் நம்ம வீட்டுக்கு சாப்பிடுறதுக்கு வர சொல்லு, அம்மாவும் பார்லர் அம்மாவும் சேர்ந்து சமைச்சு போடட்டும் அப்படின்னு முத்து சொல்ல, டேய் இப்ப யாராவது உங்ககிட்ட ஐடியா கேட்டாங்களா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மனோஜ், நான் சொல்லாம இந்த வீட்ல இருந்து நீ யாரையும் கூட்டிட்டு போக கூடாது, அவன் கல்யாணத்துக்கு பேசாம நீ மட்டும் போயிட்டு வந்துடு அப்படின்னு விஜயா சொல்ல அப்படியே புடிச்சு வச்ச புள்ளையார் மாதிரி உட்கார்ந்துருக்காரு மனோஜ். டேய் என்னடா யோசிக்கிற, சொல்றேன்ல அப்படின்னு விஜயா சொல்ல, சரிம்மா நீங்க சொல்ற மாதிரி நான் மட்டுமே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல வெறுத்து போறாங்க ரோஹிணி. சரி கிளம்பு அப்படின்னு எழுந்திருக்கிற விஜயா அங்க நிக்கிற ரோஹிணிய பார்த்து, ஏய் நீ என்ன இங்க நின்னுட்டு இருக்கிற, போய் சுடுதண்ணி போட்டு எடுத்துட்டு வா, எனக்கு தொண்டை வலிக்குதுன்னு ரோஹிணிட்ட சொல்றாங்க விஜயா. இப்படியே கத்திக்கிட்டே இருந்தா தொண்டை வலிக்கதான் செய்யும் அப்படின்னு முத்து சொல்ல, என்னது அப்படின்னு விஜயா திரும்ப, இல்ல நல்லா சூடா குடிங்க, தொண்டை வலி சரியாயிடும்னு சொன்னேங்கிறாரு முத்து. எனக்கு எல்லாம் தெரியும், நீ உன் வேலையை பாரு அப்படிங்கிற விஜயா தள்ளு அப்படின்னு ரோஹிணியை புடிச்சு ஒரு தள்ளு தள்ளிட்டு அங்க இருந்து போறாங்க. ரோஹிணி மனோஜ் ஏக்கமா பாக்குறாங்க. மனோஜ் எந்த ரியாக்ஷனும் காட்டாம அப்படியே பாத்துட்டு இருக்க ரோஹிணி பேசாம கிச்சனுக்குள்ள போறாங்க.
Meena, முதல்ல அம்மா உன்னதான் எல்லா வேலையும் பார்க்க சொல்லுவாங்க. இப்ப 2 ஷிஃப்ட் ஆக போகுது போல, உனக்கு வேலை மிச்சம் அப்படிங்கிற முத்து அங்க நின்னுட்டே இருக்க மனோஜ் பக்கத்துல போய், டேய் என்ன இன்னும் நின்னுட்டே இருக்க, நீயே கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துரு. நீ எப்படியும் அம்மாவோட பேச்ச மீற போறது கிடையாது. இதே நானா இருந்தேன்னு வையேன், 2 பேரும் வர்றோம்னு வாக்கு கொடுத்துட்டோம்னு சொல்லி எத்தனை பேர் எதிர்த்து இருந்தாலும் என் பொண்டாட்டிய நான் கூட்டிட்டு போயிருந்திருப்பேன். ஆனா நீ இன்னும் தலையாட்டியாவே இரு அப்படின்னு முத்து சொல்ல திடுக்குன்னு பாக்குற மனோஜ் அட போங்கடாங்கிற மாதிரி அங்கிருந்து கிளம்பிடுறாரு. என்னங்க இது, ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு புருஷன் பொண்டாட்டி ஒன்னாதானே போவாங்க, அதுக்கு கூட அத்தை விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு Meena கேட்க, நமக்கு தெரியுது, ஆனா இவன் அம்மா சொன்னதை மட்டும்தானே கேப்பான் அப்படின்னு முத்து சொல்ல, இருந்தாலும் அத்தை பண்றது சரியில்லைங்க, ரோஹிணிய பார்த்தாலே பாவமா இருக்கு அப்படின்னு Meena சொல்ல, யாரு அதுவா பாவம்? என் காரு பிரேக்கு கட்டானதுலயே எனக்கு அது மேலதான் டவுட் இருக்குது. நீ அதெல்லாம் பாவம்னு சொல்லிட்டு இருக்காத, என்னைக்காவது உண்மை தேடிட்டோம் அதுக்கப்புறம் இருக்குது அதுக்கு அப்படின்னு முத்து சொல்ல, சரி விடுங்க, நான் கோவிலுக்கு போயிட்டு வந்துடுறேங்கிறாங்க Meena. எந்த கோவிலு அப்படின்னு முத்து கேட்க, நான் எந்த கோவிலுக்கு போக போறேன், எங்க கோவிலுக்கு போயிட்டு வந்துடுறேன், அம்மாவும் கொஞ்சம் பூ கேட்டாங்க, நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு Meena சொல்ல, ஆ சரி பார்த்து போயிட்டு வாங்குறாரு முத்து. ரோஹிணி பேக்கோட ரோட்ல நின்னுட்டு இருக்க முருகன் வண்டியில வந்து அங்க நிறுத்திட்டு, ஹாய்ங்க முன்னாடியே வந்துட்டீங்களான்னு கேக்குறாரு ஹெல்மெட்டை கழட்டிக்கிட்டு. இல்லங்க இப்பதான் வந்தேன்னு ரோஹிணி சொல்ல, வித்யா சொன்னா உங்களுக்கு அவசரமா பண தேவைன்னு, இந்தாங்க இதுல 1 lakh இருக்கு அப்படின்னு முருகன் கொடுக்க அதை வாங்கிக்கிற ரோஹிணி தேங்க்ஸுங்கிறாங்க. பேக்குக்குள்ள வைங்க அப்படின்னு முருகன் சொல்ல ரோஹிணி பேக்ல வைக்கிறாங்க. அர்ஜென்டா கொஞ்சம் பணம் தேவைப்பட்டுச்சு, அதனாலதான் வித்யா கல்யாணத்துக்கு முன்னாடியே பணம் கேக்குறாளேன்னு அவளை தப்பா இதை எடுத்துக்காதீங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, சாச்சா நான் ஏங்க அப்படி நினைக்க போறேன், அவங்க என்கிட்ட கேக்குறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, அவங்க கேட்டதுல எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு முருகன் சொல்ல, இத நான் சீக்கிரமாவே திருப்பி கொடுத்துடுறேங்கிறாங்க ரோஹிணி. நோ ப்ராப்ளங்க, வித்யா உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க, அவங்க உங்களை சிஸ்டர் மாதிரின்னு சொன்னாங்க, அப்ப நாமெல்லாம் ஒரே ஃபேமிலி தானேங்க, உங்களால எப்ப முடியுமோ அப்ப கொடுங்க, அது போதும் அப்படின்னு சொந்த காசுலயே சூனிய வச்சுக்கிறாரு முருகன். கரெக்டா இருக்கான்னு எண்ணி பாத்துக்கோங்கன்னு அவரு சொல்ல, இல்லங்க கரெக்டா தான் இருக்குங்கிறாங்க ரோஹிணி. நான் எண்ணிட்டு தான் வந்தேன், பரவாயில்லங்க, வித்யாவுக்கும் எனக்கும் நடக்க போற கல்யாணத்துக்கு கண்டிப்பா நீங்க வந்துடணும் அப்படின்னு முருகன் சொல்ல, நான் வராம கல்யாணத்தை நடக்க விட்டுருவேனா, அதான் சொல்லியிருக்கால அவ, நான் அவளோட சிஸ்டர் மாதிரின்னு, மேரேஜ்ல எல்லாமே முன்னாடி நின்னு பண்ண போறதே நான் தானேங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ரொம்ப சந்தோஷங்க, சரி அப்ப நான் கிளம்புறேன்னு முருகன் சொல்ல, ரொம்ப தேங்க்ஸுங்கிறாங்க ரோஹிணி. சரிங்க பரவாயில்லங்க, அதுல என்னங்க இருக்கு, வர்றேன்னு முருகன் கிளம்புறாரு. சிட்டியோட ஆபீஸ்ல அண்ணே ரோஹிணி வந்திருக்காங்கன்னு அப்படின்னு ஒரு அல்லக்கை வந்து சொல்லுது. ஏய் உள்ள போ அப்படின்னு பியவ பார்த்து சொல்ல, அட என்னப்பா நீ குழந்தைங்களுக்கு பூதத்தை காட்டி மிரட்டுற மாதிரி அவ வரும்போதெல்லாம் என்ன உள்ள போக சொல்ற அப்படின்னு பிய கேட்க, டேய் சொன்னது செய்டா உள்ள போடா அப்படின்னு சிட்டி சொல்ல எழுந்து பிய உள்ளர போயிடுறாரு. சீக்கிரம் போன அவர் சொல்லி முடிக்கவும் பிய உள்ளர போயிட இந்த பக்கம் ரோஹிணி கதவை திறந்துகிட்டு உள்ளர வர்றாங்க. வாங்க ரோஹிணி, நகை வாங்குறேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு? வேற 2-3 பேர் கேட்டாங்க, நான் தான் அப்படின்னு சிட்டி சொல்லிட்டு இருக்க. அதான் பணம் ரெடி பண்ணிட்டு சொல்றேன்னு சொன்னேன்ல, இந்தா இதுல 1,00,000 பணம் இருக்கு அப்படின்னு ரோஹிணி நீட்ட அதை வாங்கிக்கிட்டு, பரவாயில்லையே சீக்கிரம் ரெடி பண்ணிட்டீங்கிறாரு சிட்டி. பணத்தை எடுத்து வச்சுட்டு அந்த நெக்லஸ் பாக்ஸை எடுத்து கொடுக்குறாரு சிட்டி. அதை எடுத்து திருப்பி திருப்பி பாக்குற ரோஹிணி ஒரிஜினல் தானேன்னு கேக்குறாங்க. என்ன ரோஹிணி சந்தேகப்படுறீங்க பாத்தீங்களா அப்படின்னு சிட்டி சொல்ல, இல்ல யாரையும் முழுசா நம்ப முடியாது அப்படிங்கிறாங்க ரோஹிணி. என்ன நீங்க நம்பலாம், என்ன மாதிரி ஆளுங்க கிட்ட எப்பவும் ஒரிஜினல் மட்டும்தான் இருக்கும், சந்தேகப்படாதீங்க. சில நேரம் கடையில கூட ஒரிஜினலா தங்கமான்னு தெரியாம மாத்தி வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்கு. நான் இதுலயே நிறைய புழங்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு தெரியும்னு பீத்துற சிட்டி, நான் போய் உங்களை ஏமாத்துவனான்னு கேக்குறாரு. நான் ஏமாத்துறேன்னா நான் ஒரு இடத்துல ஏமாத்துட்டேன்னு அர்த்தம். இது ஒரிஜினல் தான், எனக்கு ஒரு உதவி பண்ணீங்க, அதனால உங்களுக்கு கொடுக்கறேன், போட்டு பாருங்க அப்படின்னு சிட்டி சொல்ல, ரோஹிணி அதை அப்படியே கழுத்துல போடுறாங்க. உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க, வேணும்னா போட்டோ எடுத்து காட்டவான்னு சிட்டி மொபைல் எடுக்க, இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம் அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற ரோஹிணி மறுபடியும் அந்த செயினை கழட்டி பாக்ஸ்குள்ள வச்சுக்கிட்டு, அப்புறம் இன்னொரு விஷயம், முத்துவுக்கு அந்த கார் சாவியை எடுத்த விஷயத்துல என் மேல கொஞ்சம் சந்தேகம் இருக்கு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்படியா, எப்படி சந்தேகம் வந்துச்சுன்னு கேக்குறாரு சிட்டி. வீட்ல ஒருத்தரோட ஹெல்ப் இல்லாம சாவியை யாராலையும் எடுத்து கொடுக்க முடியாதுன்னு அவன் யோசிக்கிறான். அதுவும் இல்லாம எனக்கும் அவனுக்கும் ஆல்ரெடி ஆகாது, அதனால என் மேல டவுட் வருது. சப்போஸ் நீ முத்துக்கிட்ட மாட்டுனா கூட தயவு செஞ்சு அந்த சாவிய நான் தான் உன்கிட்ட கொடுத்தேன்னு அவன்கிட்ட சொல்லிடாத அப்படின்னு ரோஹிணி சொல்ல, சிரிக்கிற சிட்டி, அப்படிலாம் நான் போட்டு கொடுப்பனா? அவன் போன்ல இருந்த சத்யா வீடியோவை கூட தான் நீங்க எனக்கு அனுப்புனீங்க. இன்னிய வரைக்கும் அவனுக்கு நியூஸ் போகல. நம்ம தொழில்ல பத்திரம் பாண்டு பேப்பர் எதுவுமே கிடையாது, நாக்கு சுத்தம் மட்டும்தான். எனக்காக ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, நான் எப்படி மாட்டி கொடுப்பேன்? நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சிட்டி சொல்ல, சரி நான் வரேன்னு எழுந்திருக்கிறாங்க ரோஹிணி. அவங்க கிளம்பி கதவு திறந்து வெளியே போக இந்த பக்கம் பிஏ வெளியே வர்றாரு. பயங்கரமான ஆள் தான் சிட்டி நீயே, கரெக்டா சொல்லி வச்ச மாதிரி அவகிட்ட வித்துட்ட. நான் கூட அவளை மிரட்டி 1,00,000 ரூபாய் எடுத்துட்டு வர சொன்னேன், அப்ப என்னமோ பணமே இல்லாத மாதிரி சொன்னா, இப்ப டக்குன்னு கொண்டு வர்றா அப்படின்னு பிஏ ஆச்சரியமா கேட்க, ஆமாண்டா நாம நகையை காட்டி கேட்டோம்ல, அதான் வந்துருச்சு. நீ சும்மா கேட்டா சாக்கு போக்கு சொல்லி சமாளிக்க தான் பாப்பா. யார்கிட்ட இருந்து எப்படி காசு வாங்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். என்கிட்ட லட்ச லட்சமா குடுத்துக்கிட்டே இருக்க போறா பாரு அப்படின்னு சிட்டி சொல்லிட்டு இருக்க, மெதுவா சிட்டி பக்கத்துல வர்ற பிஏ, சிட்டி அப்புறம் எனக்கு செலவுக்கு கொஞ்சம் அப்படின்னு கேட்க, அதெல்லாம் கரெக்டா இருப்பியே அப்படின்னு சொல்லிக்கிட்டே சிட்டி ரோஹிணி கொடுத்த பணத்துல இருந்து பிரிச்சு கொஞ்சத்தை எடுத்து பிஏ கிட்ட குடுக்கறாரு. ஸ்ருதி ரூமுக்குள்ள வர, என்ன 6 மணிக்கே டப்பிங்னு கிளம்பி போன அப்படின்னு ரவி கேட்க, ஆமா இனிமே மதியம்தான், அப்படிங்கிற ஸ்ருதி பேக்க தூக்கி பெட் மேல போடுறாங்க. ஆமா நீ என்ன பண்றேன்னு ரெடி ஆயிட்டு இருக்க ரவியை பார்த்து கேக்குறாங்க. பார்த்தா எப்படி தெரியுது, கிளம்பிட்டு இருக்கேன் அப்படின்னு ரவி சொல்ல, அதான் எங்க கிளம்புற அப்படின்னு ஸ்ருதி கேட்க, என்ன புதுசா கேக்குற, தினமும் காலையில எங்க போவேன், ரெஸ்டாரண்ட்டுக்கு தாங்கிறாரு. ஓ அப்ப நீ வேலைக்கு போற அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, வேற எங்க போக போறேன் அப்படின்னு ரவி சொல்ல, இன்னும் நீ அங்க ரிசைன் பண்ணலையா, நான் தான் இனிமே உன்னை அங்க ஒர்க் பண்ண வேணாம்னு சொன்னேன்ல அப்படிங்கிற ஸ்ருதி கோவமா கட்டில் மேல உட்காந்துக்கிறாங்க. பக்கத்துல வர்ற ரவி, நீ தினமும் உன் மூடுக்கு ஏத்த மாதிரி நினைச்சு நினைச்சு ஏதாவது ஒண்ணு சொல்லுவ, நான் அதெல்லாம் கேட்கணுமாங்கிறாரு அவரு. நான் சொல்றதே உனக்கு புரியலையா, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க, அந்த ஒர்க்கை விட்டுருன்னு தானே சொல்றேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அதுக்கு நான் நேத்தே உனக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டேன், இன்னும் நீ அதுல இருந்து வெளியே வரலையா அப்படின்னு ரவி கேட்க, இடியட் மாதிரி பேசாதடா, அந்த நீத்து உன்னைய வேல்யூ பண்ணவே மாட்டேங்கிறா, அது உனக்கு புரியவே மாட்டேங்குது, நீ அங்க ஒரு ஸ்லேவ் மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, லூசு மாதிரி பேசாத ஸ்ருதி, நான் ஒரு செஃப், எனக்கான மரியாதை எப்பவுமே அங்க கிடைக்கும் அப்படின்னு ரவி சொல்ல, அது உன்னோட இமேஜினேஷன், உனக்கு அங்க ரெஸ்பெக்டே இல்ல, உன்னாலதான் அந்த ரெஸ்டாரண்டே ரன் ஆகிட்டு இருக்கு, அது தெரியாம அவளாலதான் அது நல்லா போயிட்டு இருக்குன்னு சொல்றா, நீ ரிசைன் பண்ணாதான் அவளுக்கு புரியும். பல ஓனர்ஸ்க்கு அவங்க பிசினஸ் எப்படி நல்லா போயிட்டு இருக்கு தெரியுமா, உன்ன மாதிரி டேலண்டான கேள்வி கேட்காத ஒர்க்கர்ஸால தான். நீ இப்படியே இருந்தா லாஸ்ட் வரைக்கும் உனக்கான ரெகக்னைசேஷன் கிடைக்கவே கிடைக்காது, ஆனா உன் பாஸ் மட்டும் சக்சஸ் ஆகிட்டே போயிட்டு இருப்பா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஐயோன்ற மாதிரி நினைக்கிற ரவி, தேவையில்லாம நீத்து கூட சண்டை போட்டுட்டு இருக்க, ஒரு ஓனர் இன்வெஸ்ட் பண்ணி அவங்க பிசினஸ டெவலப் பண்றாங்க, அவங்க சக்சஸ்க்கு அவங்க தானே காரணங்கிறாரு ரவி. வேகமா எழுந்திருக்கிற ஸ்ருதி, போடா லூசு, உன்ன மாதிரி ஒரு நல்ல செஃப் வெயிட்ரஸ் இல்லாம அவங்க பணத்தை வச்சுட்டு என்னடா பண்ண முடியும், வெறும் பில்டிங்கை கட்டி சும்மா உட்கார வேண்டியதுதான், அது ஏன்டா உனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்னு ஸ்ருதி கத்த, இப்ப என்ன பண்ண சொல்றேங்கிறாரு ரவி. அந்த வேலையை ரிசைன் பண்ணு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ரிசைன் பண்ணிட்டு வீட்டுல வெட்டியா உட்கார சொல்றியா அப்படின்னு ரவி கேட்க, நீ ஏன் வெட்டியா உட்காரணும், நாம ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம், அதுதானே நம்மளோட பிளான் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, உடனே அது மாதிரி எல்லாம் பண்ணிட முடியாது ஸ்ருதி, எதுலயுமே அவசரப்படக்கூடாது, இன்னும் நமக்கு நிறைய டைம் இருக்குல்ல, பொறுமையா ஒவ்வொரு ஸ்டெப்பா தான் எடுத்து வைக்கணும், அதுக்காக தான் நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு ரவி சொல்ல, இல்ல ரவி, நீ வேலையை விட்டு நின்னாதான் உன்னோட வேல்யூ என்னன்னு அந்த நீத்துவுக்கு தெரியுங்கிறாங்க ஸ்ருதி. நான் இல்லைன்னா வேற ஒரு செஃப்ப வைக்க போறாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு ரவி சொல்ல, மாத்தட்டும் அப்படின்னு ஸ்ருதி பிடிவாதமா நிக்க, இவளுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது, இவளுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு குழம்பி போய் பாக்குறாரு ரவி. நாளைய ப்ரோமோல Meena வும் அவங்க அம்மாவும் பேசிட்டு இருக்காங்க. சீதா முன்ன மாதிரி இல்ல அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, முன்ன மாதிரி இல்லனா அப்படின்னு Meena ஆர்வமா கேக்குறாங்க. ராத்திரியில வெளியே போய் நின்னு ரொம்ப நேரம் போன் பேசிக்கிட்டு இருக்கா. கேட்டா ஹாஸ்பிட்டல்ல இருந்து போன் வந்துச்சுன்னு சொல்றா. கொஞ்ச நாளாவே அவ என்கிட்ட ஏதோ பொய் சொல்றான்னு தோணுது அப்படின்னு Meena வோட அம்மா வருத்தமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய் அவங்களோட ஆஸ்தான சேர்ல உட்கார்ந்திருக்க, மனோஜ் பக்கத்துல நிக்க, ஆன்ட்டி இது என்னன்னு தெரியுதா அப்படின்னு ரோஹிணி கேட்க, விஜயா அந்த நெக்லஸ பார்த்துட்டு முகத்தை திருப்பிக்கிறாங்க. இத பார்க்கும்போது உங்களுக்கு சின்ன வயசு ஞாபகம் வரும் ஆன்ட்டி, விண்டேஜ் மாடல் செயின் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, விஜயாவுக்கு ஒரு பக்கம் அதை வாங்கி போட்டுக்கணும்னு ஆசையாவும் இருக்கு. இன்னொரு பக்கம் இவன் முன்னாடி இறங்கி போறதான்ற மாதிரியும் பாக்குறாங்க. எப்படியும் விஜயா பணத்துக்கும் நகைக்கும் அடிமைதான். கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அதை ரோஹிணி கிட்ட இருந்து புடுங்கி போட்டுக்கிட்டு அவங்க தெருவுல போக போறாங்க. இன்னுமே ரொம்பவும் கேவலப்பட போறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.